அதிலே பார்த்தீங்கன்னா குளத்தில் வந்துட்டு குளத்தில் இருக்க ராமர் பலகார கடைக்கு போயிட்டு ஒரு டீயை போட்டோம். டீ அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு வடை, அப்படியே காலைல பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை போண்டா மூணுமே போட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பணும். கிளம்புறதுக்கு முன்னாடி மனோஜனை வேறு வேலைக்கு போயிட்டு இருந்தார். அவரை பார்த்துட்டு இன்னைக்கு விளாக் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சீகமட்டியில் இருக்க TVK புதுப்பட்டி அங்கே தான் விளாக். அங்கே போயிட்டு அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டீயை போட்டோம். டீயெல்லாம் போட்டது போதுன்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சத்தம் அடிக்க ஆரம்பிச்சோம். ஃபஸ்ட்டு ஒரு சத்தம் அடிக்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலே ஃபுட்டு இட்லி சட்னி சாம்பார் ரொம்ப சூப்பராக இருந்தது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணோம். பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வேறு வேலை போயிட்டே இருந்ததுங்க. First round second round third round பார்த்தீங்கன்னா அப்படி மாலை சீருன்னு எல்லாமே வந்துட்டு இருந்தது. எல்லாத்தையுமே அழைச்சிட்டு இருந்தோம். அழைச்சிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சரியான ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டான்ஸ், எல்லா வீடியோமே பார்த்தீங்கன்னா லென்த் வீடியோவில் இருக்கும். ஸ்பாட் பார்த்தீங்கன்னா வாகாமரம் பக்கத்தில் சூப்பரான ஒரு இடங்க, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் தாத்தா வெள்ளரி பிஞ்சை கொண்டு வந்தார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா வெள்ளரிக்காயுமே பார்த்தீங்கன்னா இருபது ரூபான்னு வாங்கிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நொறுக்கி விட்டோம் எல்லாத்தையும். நந்தகுமார் வேற வெள்ளரி பிஞ்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே கூட்டாக உட்காந்து ஒரு குத்து குமாங்க தான் குத்து. ஆனால் எனக்கு சக்க தீனி உண்மையாலுமே கடைக்கு போனோம். அங்கே ஒரு கேக்கு, இந்த கேக்கெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. கேக்கு மட்டும் இல்லாமல் கூட பார்த்தீங்கன்னா ரஸ்னா பாக்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா திரும்ப பார்த்தீங்கன்னா முறுக்கு வேறு, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நொறுக்கி விட்டோம். இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா TVK புதுப்பட்டியில் சூப்பராக இருந்துச்சு. மத்தியானம் சாப்பாடு பரோட்டா ஆம்லேட்டுன்ட்டு சக்கத்தாக இருந்தது. எல்லாத்தையுமே நொறுக்கி விட்டுட்டு சாயங்காலம் வேலையை முடிச்சு போகும்போது சாமி துளியங்களின் மகாராஜாக்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்புக்குள்ள போகிற வரையிலுமே பார்த்தீங்கன்னா சரியான குத்து. ஒரு வழியாக பேக்கரிக்கு வந்துட்டு மாப்பிள்ளை சரவணாவை பார்த்துட்டு லாஸ்ட்டாக வேலையை முடிச்சுட்டு அங்கே இருக்க சில்லி கடைக்கு வந்துட்டு சில்லியை சாப்பிட்டுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தீனி கொஞ்சம் ஓவராக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையுமே அதிகமாக இருந்தது. TVK புதுப்பட்டியில் இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா சூப்பராக போணுச்சு.